சக்தி நாகத்தம்மன் அறக்கட்டளை சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயங்களுக்கு சென்று நம்ம கோயிலின் சார்பாக வந்து உழவார பணியானது வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஆலயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீவளூரில் இருக்கக்கூடிய கேடிலியப்பர் சுவாமி ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது அஞ்சு வட்டத்தம்மன் அப்படின்னு சொன்னால் இங்கே உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தற்போது உழவார பணியானது நம்ம கோயிலின் சார்பாகவும் நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் சார்பாகவும் உழவார பணியானது தற்போது காலை ஒரு ஒம்பது முப்பது மணி அளவில் தொடங்கி இப்போ மதியம் ஒரு மணி ஆகுது. உழவார பணியானது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. சிவராத்திரியை முன்னிட்டு இந்த கோயிலில் வரக்கூடிய பக்தர்கள் கோயிலை சுற்றி இரவு நேரங்களில் நடந்து வருவாங்க. அதற்காக இப்போ வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர்கிட்ட இன்னைக்கு வந்து இந்த உழவார பணியில் வந்து கலந்துருக்காங்க. நம்ம கோவிலின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். கடந்த மாதம் அத்திப்புலியூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலில் பண்ணோம். சிவன் கோயிலுங்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற ஆலயங்களும் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் அவரவர் வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயிலின் சார்பாக மதிய உணவு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன்று முப்பது மணி அளவில் மதிய உணவு சாப்பிட்ட பிறகு திரும்ப வந்து அவங்களுடைய பணிகளை வந்து தொடங்குவாங்க. கீவளூரில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் ஆலயம்ங்க. இங்கே இருக்கக்கூடிய அம்மனும் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இங்கே இருக்கக்கூடிய அம்மனும் சிறப்பு வழிபாடு இந்த கோவிலில்.
சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் அந்த ஆலயத்தில். நிறைய பக்தர்கள் வருவாங்க. பிரகாரத்தை சுற்றி நிறையா மக்கள் வந்து சுற்றி வருவாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பணியானது இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். தற்போது இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு டீ, காஃபி, வடை இதெல்லாம் வந்து நம்ம கோயிலின் சார்பாக வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நாகை மாவட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் ஆலயம்ங்க. ஸோ மதியம் வரையும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் பிறகு மதிய உணவை அருந்திய பிறகு கோயில் முழுவதும் வந்து சுத்தம் பண்ணிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயங்கள் சென்று இந்த கோயிலுக்கு வந்து உழவார பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையில் ஒரு ந ஒம்பது முப்பது மணி அளவில் தொடங்குச்சு அப்படின்னா மாலை ஒரு ஐந்து ஆறு மணி போல் இந்த உழவார பணியானது முழுவதும் வந்து முடிஞ்சிடும். அப்படியே நான் உங்களுக்கு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த விநாயகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு அடி உயரம் இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விநாயகர் சிலை இது. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பேஜும் மகாசக்தி நாகாத்தம்மன் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுருக்கோம். ஸோ நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், பலன் பெற்ற பக்தர்கள், கோயிலில் நடக்கக்கூடிய அனைத்துமே வந்து நம்ம அதில் பதிவிட்டுருக்கோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ இதோட நம்ம இந்த நேரலையை வந்து முடிச்சுப்போம். ஸோ தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ்லலாம் தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவிட போகிறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.